Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல கடலுக்கு மேல மிதக்கும் வீடுகள் கட்டி வாழ்ந்த மனிதர்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். பூமி பரப்பில் நிலத்தில் வீடு கட்டி வாழ்வது தாங்க வழக்கம். ஆனா சிலர் கடலையே தங்களோட வீடுகளாக்கி அலைகளின் தாளத்துடன் வாழ்ந்து வந்திருக்கிறாங்கன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்பித்தாங்க ஆகணும். உலகின் பல பகுதிகளில் மனிதர்கள் கடலுக்கு மேல வீடு கட்டி மீன் பிடித்தல், கடல்சார் வர்த்தகம் என தங்கள் வாழ்வை கடலோடையே இணைச்சி கொண்டு வாழ்ந்திருக்கிறாங்க. இது வெறும் வீடு மட்டும் இல்லைங்க, ஒரு தனித்துவமான கலாச்சாரம், ஒரு சாகச வாழ்க்கை முறை மற்றும் இயற்கை சவால்களுக்கு மத்தியில மனிதனோட அசாதாரண போராட்டத்தை காட்டுதுங்க. வாருங்க, கடலுக்கு மேல் மிதக்கும் இந்த வியக்கத்தக்க உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போவோம். கடலுக்கு மேல வீடு கட்டுவது என்பது ஒரு பொதுவான வழக்கம் அல்ல. ஆனா ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த மக்களின் வாழ்வியல் சூழலுக்கும் தேவைகளுக்கும் ஏற்ப பல்வேறு வடிவங்கள்ல இந்த கடல் வீடுகள் அமைந்துள்ளன. தென்கிழக்கு ஆசியாவில் குறிப்பா பிலிப்பைன்ஸ், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகள்ல பஜாவு மக்கள் கடல் நாடோடிகள் என அழைக்கப்படுறாங்க. இவங்க தங்கள் படகுகள்லயே வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. காலப்போக்குல சிலர் ஆழமற்ற கடல் பகுதிகளில் குச்சிகளை ஊன்றி அல்லது தளங்கள் மீது வீடுகளை கட்டி கொண்டுள்ளனர். இந்த கிராமங்கள் நீருக்கு மேல் மிதந்து மீன்பிடித்தலையே தங்கள் முக்கிய தொழிலாக கொண்டிருக்காங்க. பல பஜாவு குழந்தைகள் கடலிலேயே பிறந்து கடலிலேயே வளர்கிறார்கள். நிலத்தை பற்றி அவர்களுக்கு அதிகம் தெரியாது. வியட்நாமின் உலக புகழ்பெற்ற ஹாலோங் விரிகுடாவில் பெரிய பாறை அமைப்புகளுக்கு மத்தியில பல நூற்றாண்டு காலமாக மக்கள் மிதக்கும் வீடுகளிலும் படகு வீடுகளிலும் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இங்குள்ள மீன் பண்ணைகளும் கடல் உணவுகளை சார்ந்த வாழ்வும் இந்த கிராமங்களின் தனித்துவமான அம்சங்கள். இவர்களின் வீடுகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு ஒரு சமூகமாக வாழ்ந்திருக்கிறாங்க. மாலத்தீவில் நாம் காணும் ஆடம்பரமான நீர்மேல் பங்களாக்கள் இந்த பழங்கால கடல் வீடுகளின் நவீன சொகுசு வடிவங்களாகும். இவை சுற்றுலா பயணிகளுக்காக அழகிய பவள பாறைகளுக்கு மேல் கட்டப்பட்டுள்ளன. இவை பாரம்பரிய வீடுகள் அல்ல என்றாலும் கடலுக்கு மேல் வாழும் ஒரு நவீன வாழ்க்கைக்கு இவை ஒரு எடுத்துக்காட்டு. சீனாவின் தென் பகுதியில் குறிப்பாக புஜியான் மாகாணத்தில் டான்கா மக்கள் பல நூற்றாண்டுகளாக தங்கள் படகு வீடுகளிலேயே வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இவங்க கடல் ஜிப்சிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். மீன்பிடித்தலே இவர்களின் வாழ்வாதாரம். சில சமயங்கள்ல தங்கள் படகுகள் வீடுகளை ஒன்றாக இணைத்து சிறிய மிதக்கும் சமூகங்களை உருவாக்குறாங்க. கடல் வீடுகளில் வாழும் வாழ்க்கை முறை, சவால்களும் சந்தோஷங்களும். கடலுக்கு மேல் வாழும் இந்த மக்களின் வாழ்க்கை நிலத்தில் வாழும் மனிதர்களிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டது. குடிநீர் ஒரு பெரிய சவால். பெரும்பாலானோர் மழைநீரை சேகரித்து அல்லது நிலத்தில் இருந்து கொண்டு வந்து பயன்படுத்துகிறார்கள்.
உணவுக்கு முக்கியமாக மீன் மற்றும் கடல் உயிரினங்களையே நம்பியிருக்கிறாங்க. படகுகள் தான் இவர்களின் வாகனங்கள். ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கு செல்ல, பள்ளிக்கு செல்ல அல்லது சந்தைக்கு செல்ல படகுகளே துணை. சில பஜாவு குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே நீந்துறதுக்கும் படகு செலுத்துறதுக்கும் கத்துக்கிறாங்க. இந்த கிராமங்கள்ல பெரும்பாலும் சிறிய சமூகங்களா இணைஞ்சுதாங்க இவங்க வாழ்றாங்க. ஒருவருக்கொருவர் உதவி செய்யறதும் பண்டமாற்று முறையும் இங்க சகஜம். அவர்களின் பள்ளிகள், மருத்துவமனைகள், கடைகள் என அனைத்தும் மிதக்கும் தளங்களிலேயே அமைந்திருக்குதுங்க. புயல்கள், கடல் சீற்றம், சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்கள் இவர்களின் வாழ்வுக்கு பெரும் அச்சுறுத்தலா இருக்குது. இருப்பினும் இவர்கள் இயற்கையுடன் இணைந்து வாழ கற்றுக்கொண்டுள்ளனர். தங்கள் வீடுகளை பலப்படுத்தி புயல் காலங்களில் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்கிறார்கள். மீன் பிடித்தல், முத்து எடுத்தல், கடல் உணவுகளை விற்பது மற்றும் சமீப காலங்களில் சுற்றுலா தொழில் ஆகியவை இவர்களின் முக்கிய வாழ்வாதாரங்களாக இருக்குங்க. இந்த மக்கள் இயற்கையுடன், குறிப்பாக கடலுடன் மிக நெருக்கமான உறவை வச்சிருக்கிறாங்க. கடலின் அலைகள், வானிலை மாற்றம், மீன்களின் நடமாற்றம் என அனைத்தையும் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்கங்க. மிதக்கும் கிராமங்கள்ல இருப்பவர்களுக்கு கல்வியும் சுகாதாரமும் சாதாரண நில மனிதர்களுக்கு இருப்பதை விட சற்று கடினம். இருப்பினும் சில இடங்களில் மிதக்கும் பள்ளிகள், படகு மருத்துவமனைகள், மீன்பிடி பயிற்சி மையங்கள் என புதிய முயற்சிகளை மேற்கொள்ளப்பட்டிருக்குங்க. வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற இடங்கள்ல தண்ணீர் மீது மிதக்கும் வகையில பிளாஸ்டிக் ட்ரம் மற்றும் மர வழக்கை கொண்டு கட்டப்பட்ட பள்ளிகள் இயக்கப்படுகின்றன. இன்றைய சுற்றுலா வளர்ச்சி, நவீன மீன்பிடி கருவிகள் மற்றும் கடல் மாசுபாடு இவை அனைத்தும் கடலுக்குள் வாழும் மக்களின் இயற்கை சுற்றுச்சூழலுக்கு பெரிய சவால்களாக இருக்குங்க. பவளப்பாறைகள் சேதமடைதல், மீன்களின் இன அழிப்பு மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் இன்றைய கடல் வாழ்வுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்குங்க. இந்த சிக்கல்களை சமாளிக்க அந்தந்த மக்கள் தற்போது தன்னாட்சி விதிமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுகளை பின்பற்றிக்கிட்டு வர்றாங்க. இந்த மக்களின் வாழ்க்கையில் கலைகளும் கைத்தொழில்களும் முக்கிய பங்கு வகிக்குங்க. அவர்கள் படகுகள் செதுக்கும், மீன் வலை நெசவு தொழில் ஈடுபடும், முத்து மற்றும் பவள ஆபரணங்கள் தயாரிப்பதில் திறமையானவங்க. சில சமுதாயங்களில் பெண்கள் கடலினால் ஈரப்படாத நீர் எதிர்ப்பு பைகள், நுண்ணூல் டைக்கட்டுகள் போன்றவற்றையும் தயாரித்து வருகின்றாங்க. அவர்களின் இசை, நடனம், சடங்குகள் மற்றும் வாய்வழி கதைகள் அனைத்தும் கடலை மையப்படுத்தியே அமைஞ்சிருக்குங்க. பஜாவு மக்கள் கடலுக்கடியில அதிக நேரம் மூச்சு விடாமல் நீந்தும் திறன் கொண்டவங்க என்பது ஒரு வியக்கத்தக்க அம்சம். அவர்கள் கடலின் ஆழத்திற்கு சென்று மீன்களை வேட்டையாட முடியும். கடலையே தங்கள் வீடுகளாக கொண்டிருக்கிறதுனால அவங்க கடல் வளங்களை பாதுகாப்பதில் இயற்கையாவே அக்கறை கொண்டவங்களா இருக்கிறாங்க. மீன் வளத்தை பராமரிப்பதும் பவளப்பாறைகளை பாதுகாக்கிறதும் அவங்களின் வாழ்வுக்கு முக்கியங்க. இந்த கடல் கிராமங்கள் உலகின் பல பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. இது அவர்களுக்கு புதிய வாழ்வாதார வாய்ப்புகளை வழங்குதுங்க. சுற்றுலா பயணிகள் இந்த மக்களின் தனித்துவமான வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ளவும் கடல் அழகை அனுபவிக்கவும் ஆர்வம் காட்டுகின்றனர்.
எதிர்காலமும் சவால்களும். உலகம் மாறும்போது இந்த கடல் வீடுகளின் மக்களும் புதிய சவால்களை மேற்கொள்கிறார்கள். கடல் மட்டம் உயருதல், கடல் அமிலத்தால் போன்ற காலநிலை மாற்றங்கள் அவர்களின் வாழ்விடங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குங்க. நவீன மீன்பிடி முறைகள், கடல் வளங்கள் குறைதல் போன்றவை அவர்களின் பாரம்பரிய வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படுகின்றன. சில அரசாங்கங்கள் இந்த மக்களை நிலத்திற்கு குடியேற ஊக்குவிக்கின்றன. ஆனால் இவர்களின் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் வாழ்வியல் முறை மெதுவாக மாறி வருகிறது. ஆயினும் கடல் மீது கொண்ட அன்பு, மீன்பிடித்தல் மீதான நாட்டம் மற்றும் தங்கள் முன்னோர்களின் வாழ்வியலை தொடர வேண்டும் என்ற ஆசை ஆகியவை இந்த மக்களை கடலுக்கு மேலே வாழ தூண்டுகின்றன. ஒரு வியக்கத்தக்க பார்வை. கடலுக்கு மேல் வீடு கட்டி வாழும் மனிதர்கள் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தர்றாங்க. அது இயற்கையுடன் இணைந்து வாழ்வது, சவால்களை மேற்கொள்வது மற்றும் தங்கள் கலாச்சார அடையாளத்தை பாதுகாப்பது. அவர்களின் வாழ்க்கை ஒரு துணிச்சலான பயணம். இயற்கையின் சக்திகளுக்கு மத்தியில் மனிதன் அசைக்க முடியாத வாழ்வியல் திறனை காட்டுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.